நான்கு மூலைகளும் நன்மைகள். ஈசான மூலை ஈசன் குடியிருப்பதற்குண்டான அமைப்பு. அதனால தான் மூன்று பகுதி அவர் வச்சிருக்கார். போர்வெல், மழைநீர் சேகரிப்பு, சம்பு. வடகிழக்கு மூலையில் ஈசன் பாகம், அதனால தான் ஈசான மூலைன்னு வச்சிருக்காங்க. கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குங்கிறது வந்து ஈசான மூலை. வடகிழக்கு மூலையில் centring அமைக்கும் போது ஒரு துவாரம் வச்சுக்குவாங்க. மேலேருந்து அரிசி வெல்லம் எல்லாம் போட்டு கீழே வந்து மனைவி முந்தானையில் பிடிச்சோம்னா காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அடைச்சிக்குவாங்க. கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும், அதுதான் ஈசனுக்கு உண்டான ஒரு பாகம். கங்கா எப்பவுமே வந்து சிவபெருமானுடைய சிரசுல இருந்து வந்துக்கிட்டே இருக்கு. மதுரையில் அழகர் கோவிலில் வந்து நூபுறகங்கை எப்பவுமே நீர் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கேருந்து வருது? சிவன் கொடுக்குறார். மதுரைங்கிறது ஒரு பெரிய கஷேத்திரம். ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் நடந்த ஒரு பூமி. ஸோ அதுதான் ஈசன் பாகம். வடகிழக்குங்கிறது வந்து மதுரை. வாயு மூலை சந்திரனுக்கு உண்டான பாகம். மனக்கல்விகளையும் உடல் கல்விகளையும் வைத்து உங்களை செயல்படுத்துபவர் சந்திரன். கன்னி மூளைக்கு உண்டானவர் ராகு, பணமழையை கொடுக்கும், உயர்வாக இருக்க வேண்டும். அக்னி மூளைக்குண்டானவர் சுக்ரன். இந்த பகுதியில் வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னா பெண்கள் நலமாக இருப்பார்கள். வணக்கம்.